இத்தனை நாளாக நம்ம சேனலில் வெறும் பெட்ஸை பற்றி மட்டும் தான் பார்த்துட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு ஒரு குட்டி சமையல் வீடியோ பார்த்துடலாமா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சமையல் வீடியோ போடுறேன்னு என்ன பெரிய செஃப்பெல்லாம் நினச்சிடாதீங்க. ஏதோ இது மாதிரி ஒன்று ரெண்டு சமையல் மட்டும் லைட்டாக தெரியும். அதே மாதிரி எது எதுக்கு எந்தெந்த அளவுன்னு கேட்டுறாதீங்க, ஏன்னா சத்தியமாக அளவு தெரியாது. போடுறா நம்ம போடுறதான் அளவுன்ற மைண்ட் தாட்டில் எனக்கு என்ன தோணுதோ அதை போட்டுருவேன். இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். சரி, இந்த வீடியோ நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சிக்கன் காட்டு வறுவல். நல்லா காரசாரமாக விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான டிஷ். அதே மாதிரி அந்த மசாலா இந்த மசாலான்னு எதுவுமே போட தேவையில்ல. தேவையான பொருள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சட்டி எடுத்துக்கோங்க, அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பை போட்டுருங்க. சோம்பு கருக்கிறதுக்குள்ளே வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டு கொஞ்ச நேரம் கழித்து வரமிளகாயை போட்டுறணும். வரமிளகாயை அப்படியே போட்டுறக்கூடாது, வீடியோவில் தெரிகிற மாதிரி விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் போடணும். மிளகாயை போட்டு 2 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பை போட்டுட்டு கறியை போட வேண்டியதான். அப்புறம் என்ன, கறி வேகிற வரையும் அப்பப்போ லைட்டாக பரட்டி விட்டுறணும். லாஸ்ட்டாக எடுத்து சோறோட வச்சு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டு. என்ன காரம் கொஞ்சம் கூட போயிருச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி வீடியோ போடலாமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.